Hello friends, welcome to Dhinam Oru Vithiyasam. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான அப்பளம் வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்லேயே நம்ம சூப்பரான அப்பளம்லாம் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சுலபம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயிலே தேவையில்லை. ஒரு கப் அரிசி மாவு இருந்தாவே போதும். நம்ம கிட்டத்தட்ட 40லேருந்து 50 அப்பளம் வரைக்கும் சுட்டு எடுக்கலாம். நம்ம கடையிலே வாங்க தேவையில்லை அப்பளம்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கப்பு வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். நம்ம வந்து எந்த கப்பில் எடுத்துக்கிறோமோ அதே கப்பில் தான் நம்ம கடைசி வரைக்கும் மெஷர்மெண்ட் சேர்த்துக்கணும். பாருங்கள், நான் வந்து ஒரு கப் வந்து வறுத்த அரிசி மாவு இல்லை வறுக்காத அரிசி மாவு எதுனாலும் ஓகே. நான் வந்து வறுக்காத அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வந்து மைதா மாவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மைதா மாவு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நம்ம வந்து கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். அது வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் சேர்த்துட்ட பிறகு இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு, நான் வந்து அரை ஸ்பூன் அளவு சால்ட்டு சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், வேறு எதுவுமே தேவையில்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரிசி மாவு எடுத்தோம்ல, அதே கப்பில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு வந்து முக்கியமானதே தண்ணி தான். தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து அப்பளம் வந்து கரெக்டான லெவலுக்கு வராது. ஒரு கப்பு அரிசி மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப் அளவில் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப் அளவு வச்சுக்கோங்க. நான் வந்து 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு விக்ஸோ இல்லை வந்து ஸ்பூனோ கரண்டி எது வச்சோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து மிக்சி ஜாடியில் கூட ஒரு அடி போட்டு எடுத்திங்கன்னா நல்லா ஈவனாக பிளெண்ட் ஆகிட்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஈவனான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். எந்த லம்ப்ஸுமே இருக்கக்கூடாது, கட்டிலாம் எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி நல்லா மாவெல்லாம் நல்லா மர்ஜ் ஆகி இருக்கணும். இப்போ வந்து நீங்கள் மாவு வந்து இந்த கரண்டியில் எடுத்துட்டு இந்த மாதிரி விரல் வச்சு இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுக்கு ஆச்சுன்னா ஒரு பர்ஃபெக்டாக நல்லா மாவு எல்லாமே மர்ஜ் ஆகி இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்மளுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஜவ்வரிசி வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கிறேன். 10 நிமிஷம் ஊற வச்சிட்ட பிறகு நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை வந்து 3ஆக பிரிச்சுக்கலாம். இந்த மாதிரி 3 பவுலில் வந்து நம்ம எடுத்து வச்ச ஜவ்வரிசியை வந்து பிரிச்சுக்கிட்டு நான் வந்து ஃபுட் கலர் தான் சேர்த்துருக்கேன். எடிபிள் ஃபுட் கலர்ஸ் தான். நான் வந்து க்ரீனு, ரெட் அண்ட் எல்லோ 3 கலர் வந்து இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஃபுட் கலர் சேர்க்க உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம குக்கிங்க்கு சேர்க்குற மஞ்சத்தூள் கூட நம்ம லைட்டாக சேர்த்துக்கலாம். ரெட் கலருக்கு வந்து நம்ம வந்து பீட்ரூட் ஜூஸ் எடுத்து ஒரு ட்ராப் சேர்த்துக்கோங்க. மின்ட்டு இல்லைன்னா கோரியண்டர் அரைச்சிட்டு அதோட ஜூஸை வந்து ஒரு ட்ராப் 2 ட்ராப் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு சேம் கலர் நம்ம அச்சீவ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து மஞ்சத்தூள் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நான் யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து அலுமினியம் இல்லைன்னா ஸ்டீல் எதுனாலும் எடுத்துக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பு மாதிரி வெள்ளை கிளாத், ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி ரோப் வச்சு நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. உங்களால் எந்த அளவுக்கு டைட்டாக கட்ட முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக கட்டிட்டு இந்த மாதிரி கார்னர்ஸில் இருக்க துணியெல்லாம் இந்த மாதிரி இழுத்து விட்டிங்கன்னா மேலே வந்து நல்லா க்ரிப்பாக நல்லா டைட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் மேலே வைக்கும் போது நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக துணி எதுவுமே இருக்கக்கூடாது. பாருங்கள், நான் சைடு எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி நாட்டு போட்டு கட்டிட்டேன். ஏன்னா நம்ம வந்து அடுப்பு மேலே வைக்க போகிறோன்றனால நம்ம வந்து எந்த துணியும் அந்த நாட்டு எதுவுமே எக்ஸஸாக இருக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து லைட்டாக ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா சூடாக விடுங்க. சூடாயிட்ட பிறகு இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி மீடியம் சர்க்கிளில் நீங்கள் ஊற்றி எடுங்க. உங்களுக்கு குட்டி குட்டி அப்பளம் வேணும்னா நீங்கள் வந்து குட்டியாகவே அட் அ டைம் ஒரு 2லேருந்து 3 சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக சேர்த்திங்கன்னா நீங்கள் வந்து பாத்திரம் வந்து கொஞ்சம் பெருசாக எடுத்திங்கன்னா நீங்கள் அட் அ டைம் 2 கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஊற்றிட்ட பிறகு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஜவ்வரிசி கலர்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் எல்லாமே மிக்ஸ்டாக நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து ஒரே கலர் போதுனாலும் நீங்கள் ஒரே கலர் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு லிட்டு வச்சு ஒரு கரெக்டாக ஒரு 10 to 15 seconds cook ஆனால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவே மேலே எலும்பி வரும். நம்ம கஷ்டப்பட்டு எடுக்கணுன்ற அவசியமே இல்லை. பாருங்கள், கார்னர்ஸ் எல்லாமே பாருங்கள் அப்படியே நம்மளுக்கு வந்து மேலே எலும்பி இருக்கா. ஒரு தோசை கரண்டி வச்சு இந்த மாதிரி லைட்டாக நீக்கி விடுங்க. இந்த மாதிரி நீக்கி விட்டாவே உங்களுக்கு அழகாக ஈஸியாக இந்த மாதிரி எடுத்தால் வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டனால எனக்கு வந்து 30 அப்பளம் கிட்ட வந்துச்சு. நீங்கள் சின்னதாக போட்டிங்கன்னா ஒரு 50 அப்பளம் கிட்ட வரும். 40லேருந்து 50 அப்பளம் கண்டிப்பாக வரும் ஒரு கப்பு அரிசி மாவுக்கு. இங்கே பாருங்கள், நான் ஒரு நாள் வந்து ஃபேனில் தான் வச்சேன். எவ்வளோ கிறிஸ்பியாக எவ்வளோ மொறு மொறுன்னு காஞ்சிருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து வெயிலில் தான் வைக்கணும்னு இல்லை, நீங்கள் ஃபேன் காற்றுல கூட வச்சுக்கலாம், இல்லை வெயிலில் தான் வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து அதை வந்து எண்ணெயில் பொரித்து எடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ புஸ்ஸுன்னு வருதுன்னு பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. செய்கிறதுக்கு ஒரு நாள் போதும். ஈஸியாகவே ஒன் டேயில் நம்மளுக்கு வந்து அப்பளம் எல்லாமே காஞ்சிடும். நம்ம உடனடியே நம்ம வந்து அப்பளம் சுட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. பாய். Thanks for வாட்சிங்.